தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். எங்கும் மணம் பரப்பும் மாலைகளே, அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே. குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே, குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே. தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அந்த காட்சியில் தோன்றுவதோ பெருவழிகள். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அந்த காட்சியில் தோன்றுவதோ பெருவழிகள். அமுதம் ஊறி வரும் திருவடிகள், அமுதம் ஊறி வரும் திருவடிகள். அவை அடைக்கலம் என்பார்க்கோ புதுநிலைகள், அவை அடைக்கலம் என்பார்க்கோ புதுநிலைகள். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். ஓம் சாந்திமயம் முருகன் எழிற்கோலம், ஓம் சாந்திமயம் முருகன் எழிற்கோலம்.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். எங்கும் மணம் பரப்பும் மாலைகளே, அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே. குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே, குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே. தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம்.
எல்லா கோவிலையும் தங்க ரதம் தான் இருக்குது தமிழ்நாட்டில். பழனிமலையில கூட பார்த்தீங்கன்னா 13 அடி தான் தங்கத்தேர், தேர் கிடையாது, ரதம்னு சொல்லுவாங்க, அது தங்க ரதம். தங்கத்தேர் உள்ள ஒரே கோவில் தம்டகோடி திருமலை சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் மட்டும்தான் இப்போ நாங்கள் கட்டியிருக்கு. 20.25 அடி ஹைட்டு, மொத்தம் 21 அடி கணக்கு. ஆந்திராவில் திருப்பதியில் இருக்குது 24 அடி ஹைட்டு தேர், தங்கத்தேர். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் 20-21 அடி ஹைட்டில் இந்த மலையில் மட்டும்தான் சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானத்தில் நிறுவப்பட்டிருக்கு. தங்கத்தேரில் அதிகமான ஹைட்டு உள்ளது இந்த ஸ்தலம் மட்டும்தான். இது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. கலியுகத்தில் இப்படி ஒரு பணியை செய்யறதுக்கு எல்லா ஆதரவும் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆச்சாரியிலேருந்து சபதியிலேருந்து எல்லாரும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிக்க முடிஞ்சது. எங்களுக்கும் ஒரு நல்ல மனநிறைவு. அது பார்க்க பார்க்க இப்படி ஒரு வாய்ப்பு முருகப்பெருமான் எங்களை பணிச்சாரு, இந்த பணியை அவருக்கு செய்யறதுக்கு எங்களை கூப்பிட்டு ஒரு வேலைக்காரனாக வச்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்கே நாங்கள் பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணும்னு ஆனந்த கண்ணீராக வந்துச்சு எங்களுக்கு.
அதே போல் ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்னைக்கு சுவாமி வள்ளி தெய்வயானையோட தங்கத்தேரில் வலம் வருவார். ஸ்ரீ சக்கரம் சரவண பவங்கிற அந்த 6 எழுத்து வடிவில் தான் இங்கே தம்டகோடி மலையில் ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த 6 கோணத்துலேயும் 6 கார்த்திகை பெண்களுக்கு பூஜை இருக்குது. அந்த 6 ஸ்டேஜிலையும் நிற்கும் போதெல்லாம் அந்த அம்பாளுக்கு பூஜை நடக்கும். பூஜை பண்ணி தான் ஒரு ஸ்டேஜை கடக்கும். அதே போல் 2012 நான் மார்ச் மாதம் இங்கே வந்து இந்த ஏரியா மக்களோடு சேர்ந்து இந்த பணியை ஆரம்பித்தப்போ இந்த மக்கள் காட்டின ஆதரவும் அவங்களுடைய உடல் உழைப்பும் அவங்களுடைய நல்ல எண்ணங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இறைவனுக்கு நைட்டில் 12 மணிக்கு கூப்பிட்டா கூட வந்து காசு வாங்குவாங்க, உளவார பணின்னு சொல்லுவாங்க. அந்த உளவார பணி செய்யறதுக்கு இந்த விநாயகபுரத்து மக்களை விட்டா வேற யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த சன்னிதானத்தில் காசு வாங்காமல் செய்கிற இடம் இதுவாக தான் இருக்கும். எதுக்கும் காசு வாங்க மாட்டாங்க. ஒரு வேலைக்கு நான் கூப்பிட்டேன் அப்படின்னா ஓடி வருவாங்க, செய்வாங்க, சம்பளம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ வளர்ச்சி ஆகிறதுக்கு காரணம் இவங்களுடைய பேர் ஆதரவு தான், மக்களுடைய பேர் ஆதரவு தான். அவங்க எதுக்கும் காசு வாங்குறதில்ல, சம்பளம் வாங்குறதில்ல. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வண்டிக்கு வாங்கணும், அர்ச்சனைக்கு காசு வாங்கணும், டோக்கன் போடணும், அபிஷேகத்துக்கு காசு வாங்கணும், எதுக்கும் நான் காசு வாங்குறதில்ல. அவங்க காசு இல்லாத செய்கிறாங்க, நாங்களும் காசு இல்லாத செய்கிறோம். இறைவனுடைய பணி இந்த மக்கள், இந்த விநாயகபுரத்து மக்களும் ராமச்சந்திரபுரத்து மக்களும் ரொம்ப ஈடுபாடோடு இருக்காங்க. எங்களுக்கு பெரும் துணையாக இருக்கிறாங்க. அதே போல் தம்டகோடி திருமலை கோவிலுக்கே ஒரு சிறப்பு பேர் என்னன்னா, அற்புதங்கள் அநேகனுக்கும் தம்டகோடி திருமலையான ஒரு டைட்டிலே இருக்குது. சுவாமிக்கு ஒரு பேர் இருக்குங்க. அதிசயங்கள் வந்து ஒரு பக்கம், அற்புதங்கள் ஒரு பக்கம். அற்புதங்கள் மக்களுக்கு வந்து நிறைய பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பை இங்கே கொடுக்குறாரு. அதே போல் உங்களுக்கு யாருக்கெல்லாம் என்னெல்லாம் கஷ்டம் இருக்கு வந்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வாழ்வாங் வாழ்ந்திட எல்லாம் வல்ல வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் திருவருளை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். நன்றி.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கே ஆயிரம்
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.